குருஜி, பொதுமக்களுக்கு வந்து நிறைய நல்ல பதிவுகள் நீங்க கொடுத்துட்டு வரீங்க. அந்த வகையில இன்னைக்கான டாபிக் வந்து தங்கம் வெள்ளி, தங்க நகைகள், வெள்ளி பொருட்கள் இதெல்லாம் நிறைய சேரணும் அப்படின்னா மக்கள் வந்து என்ன மாதிரி வழிபாட்டு முறைகளை தொடர்ந்து பின்பற்றிட்டு வந்தா சிறப்பு?
முதல்லமா தங்கம் வெள்ளி யாரிடத்தில் சேராது அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டா தங்கம் வெள்ளி சேருவதற்கான வாய்ப்பு என்னாகும்னா ஆட்டோமேட்டிக்கலி உருவாகிடும். இது இருந்துடுச்சுனாலே அந்த வீட்டுல மேக்சிமம் என்ன ஆகும்னா பொருள் வரவை இது வந்து ஒரு ஃபார்முலாவா இருந்து ஈர்த்து கொடுக்கும். இப்ப நீங்க நல்லா கவனிச்சா தெரியும், திசை நன்றாக இருப்பவர்கள், சுக்கிரன் நன்றாக இருப்பவர்களுக்கு இந்த கேரக்டர் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இருக்கும். அதை எழுதி வச்சுக்கோங்க. ரைட். எந்த விஷயத்துல நகை வாங்குறது ரொம்ப நல்லது, அதிர்ஷ்டமான நகையா வாங்கணும்னா அது எப்படி? இப்போ ஒரு சிலருக்கு ஒரு குறிப்பிட்ட நகையோ வெள்ளி பொருளோ வாங்கும் பொழுது
பிப்ரவரி மாதம் நான்காம் தேதியிலிருந்து எட்டாம் தேதி வரை ஐந்து நாட்கள் குருஜி வந்து வாஸ்து கிளாஸ் வந்து டைரக்ட் கிளாஸா போடுறாங்க. ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அஸ்ட்ராலஜர் பிரணவ வாஸ்து நிபுணர் சிவகு சத்யசீலன் குருஜியை தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் குருஜி.
ஸ்ரீ குருப்பியோ நமஹா, ஸ்ரீ மாத்ரே நமஹா, ஓம் அகத்தீசாயை நமஹா. இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். வணக்கமா.
குருஜி, பொதுமக்களுக்கு வந்து நிறைய நல்ல பதிவுகள் நீங்க கொடுத்துட்டு வரீங்க. அந்த வகையில இன்னைக்கான டாபிக் வந்து தங்கம் வெள்ளி, தங்க நகைகள், வெள்ளி பொருட்கள் இதெல்லாம் நிறைய சேரணும் அப்படின்னா மக்கள் வந்து என்ன மாதிரி வழிபாட்டு முறைகளை தொடர்ந்து பின்பற்றிட்டு வந்தா சிறப்பு?
முதல்லமா தங்கம் வெள்ளி யாரிடத்தில் சேராது அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டா தங்கம் வெள்ளி சேருவதற்கான வாய்ப்பு என்னாகும்னா ஆட்டோமேட்டிக்கலி உருவாகிடும்.
கண்டிப்பா.
இப்போ தங்கத்திற்கு அதிபதி யார் அப்படின்னா அவரை குரு பகவான் அப்படின்னு சொல்லுவோம். வெள்ளிக்கு அதிபதி யார் அப்படின்னா அவரை வந்து சுக்கிர பகவான் என்று சொல்கிறோம். இப்போ இந்த சுக்கிரனுடைய வசியம் நமக்கு முதல்ல இருந்துடுச்சுன்னா குருவினுடைய வசியம் பரிபூரணமாக கிடைத்துவிடும். இப்போ இதுல ஒரு விஷயத்தை நம்ம நல்லா தெரிஞ்சுக்கணும். சுக்கிரனுடைய மறுவடிவங்களே என்ன அப்படின்னு பார்த்தோம்னா நாணயங்கள் தான். இப்போ நம்ம இப்போதான் நமக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த பணம், பேப்பர் இதெல்லாம் பரிணாமம் அடைந்திருக்கிறது.
ஆமா ஆமா,
ஒரு காலகட்டத்துல அதற்கு பெயரே வந்து பொற்காசுகள் தான்.
பொற்காசுகள். ஆமா.
அதே போல அந்த சில்லறைகளுடைய எண்ணிக்கையில தான் என்ன செய்யப்பட்டிருக்குன்னா வர்த்தகம் அப்படின்றதே ஒரு காலகட்டத்துல நடந்திருக்கிறது. இப்போ இன்னைக்கு நாம தங்கம் வந்து நூறு சவரன் வச்சிருக்கிறதுன்றத பெரிய விஷயமா நினைப்போம். ஆனா அன்னைக்கு நம்ம மக்கள் எப்படி தங்கத்தை வச்சிருந்தாங்க? கிலோ கணக்குல வச்சிருந்து அதோடைய மதிப்பு பெருசா தெரியாம தான் என்ன பண்ணிட்டு இருந்தாங்க, வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. இப்ப நம்ம பயன்படுத்துறது எல்லாமே பீங்கான் பொருளாகி விட்டது, கண்ணாடி பாத்திரம் இப்படிதான் ஆயிடுச்சு. ஆனா அன்னைக்கு நம்ம மக்கள் எப்படி இருந்தாங்க? கிட்டத்தட்ட பித்தளை பாத்திரங்கள் தான், சொம்பு பாத்திரங்கள் தான், வெள்ளி தங்கம் அத்தனையுமே சாப்பிட்ட பாரம்பரியம் தான் நம்மளுடைய மக்களுடையது. ஸோ இப்போ அன்னைக்கு இருந்த காலகட்டத்துக்கும் இன்னைக்கு இருந்த காலகட்டத்திற்கும் எதை மறந்து எதை இழந்து நாம் செல்வத்திற்காக கஷ்டப்படுறோம் அப்படின்னா இந்த நாணய வடிவில் இருக்கக்கூடிய செல்வ விஷயத்தை மட்டும்தான். இப்போ இப்பவும் அந்த நாணய வடிவத்தன்மை வந்து செல்வ விஷயமாக இருக்கிறது. ஆனா நம்ம மறந்துடுறோம்.
எல்லாருமே எப்போதுமே ஒரு விஷயத்தை கவனிப்பாங்கம்மா. இந்த நல்ல செல்வம் புரண்டு கொண்டு இருக்கிறது இல்லையா வீடு, அந்த வீட்டை நீங்க கவனிச்சு பார்த்தீங்கன்னா எல்லா திக்குகள்லையுமே சில்லறை காசுகள் குவித்து வைக்கப்பட்டிருக்கும். அவங்க குவிச்சு வச்சிருக்க மாட்டாங்க. சுக்கிரதசை நல்லா இருக்கவங்க வீட்டுல டிராவை திறந்தாலும் அதுல ஒரு ஐம்பது ரூபாய்க்கு சில்லறை காசு இருக்கும்.
சில்லற இருக்கும்.
எந்த பகுதி ஒரு பெட்ரூமா இருந்தாலும் சரி, வீடு முழுவதும் பார்க்கும் இடமெல்லாம் என்ன செய்வாங்கன்னா அந்த சில்லறை காசை வந்து கடைக்கு நம்ம போயிட்டு வந்து அன்றைய விஷயம் நமக்கு வந்து மீதமாகி இருக்குன்னு எடுத்தெடுத்து வைப்பாங்க. இந்த குணம் யாருக்கு இருக்கும் அப்படின்னா சுக்கிரதசை நடப்பவர்களுடைய வீட்டுல இயற்கையாகவே நடக்கும். அப்போது அவர்களுக்கு பணம் விஷயங்கள் எல்லாமே என்ன இருக்கும்னா ரொம்ப நீட்டா, ஏன்னா சில்லறை காசுக்கு நமக்கு என்ன வேலை, நம்ம கிட்ட தான் ஆயிரம் ரூபாய் இருக்கே, ஐநூறு ரூபாய் இருக்கே அப்படின்னு என்ன பண்ணுவாங்கன்னா இதை பெருசா என்ன பண்ண மாட்டாங்கன்னா எடுத்துக்க மாட்டாங்க.
ம். பணமா இருக்கே. ம். ம்.
ஆனா நம்ம நடைமுறையில இருக்கக்கூடிய மனிதர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா எல்லா பணத்தையும் எடுத்துட்டு போயிட்டு ஒரே இடத்துல தொடச்சி வச்சிருவாங்க, அது பீரோக்குள்ள.
ம்.
இப்போ மகாலட்சுமி வந்து எல்லா இடத்துலையுமே சிதறி இருக்கிறது தான் ரொம்ப ரொம்ப நல்லதுன்னு நான் சொல்லுவேன். ஓரிடத்துல இருப்பதை விட பல இடத்தில் சிதறி இருக்கும் பொழுது ஓரிடத்துல நெகட்டிவாகி அவங்க வெளியே போனாலும் பல இடங்கள்ல இந்த மாதிரி நாணயங்கள் குவித்து வைத்திருப்பதனால இந்த இடத்துல இருக்கக்கூடிய விஷயங்கள் நம்ம வீட்டுல வந்து செல்வத்தை தேக்கி வைப்பதற்கு ஒரு வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கும்.
ம். கொடுக்கும். ம்.
அப்ப முதல்ல நம்ம நகை ஈர்க்கணும், பணம் ஈர்க்கணும் அப்படின்னா நகைக்கு பணத்தையும் ஈர்க்கணும் அப்படின்ற விஷயத்துக்கு முதல்ல சம்பாதிக்கணும். அந்த சம்பாத்திய மனநிலை நமக்கு நல்லா இருக்கணும், எடுக்கிற முயற்சி நல்லா வெற்றிகரமா இருக்கணும்னா இந்த நாணய குவியல்கள் வீட்டுல சமையலறையா, பூஜை அறையா, வரவேற்பறையா, படுக்கை அறையா, எங்கெல்லாம் அறை இருக்கிறதோ அங்கெல்லாம் சிறு நாணய குவியல்களை நாம என்ன பண்ணலாம்னா ஒரு சின்ன கிண்ணத்துல போட்டு வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இது இருந்துடுச்சுனாலே அந்த வீட்டுல மேக்சிமம் என்ன ஆகும்னா பொருள் வரவை இது வந்து ஒரு ஃபார்முலாவா இருந்து ஈர்த்து கொடுக்கும். இப்ப நீங்க நல்லா கவனிச்சா தெரியும், குபேர பூஜையில் அவருக்கு எதை பிடிக்கும்னா நாணயத்தினுடைய சத்தம் தான் பிடிக்கும் அப்படின்னு.
சத்தம்.
அப்போ நம்ம எல்லா இடத்துலயுமே இந்த நாணய குவியல்கள் இருக்கும் பொழுது நாணயத்திலிருந்து அடுத்தது வெள்ளியாக, அடுத்து தங்கமாக மாறுவதற்கான வாய்ப்பு உண்டு. இது நூறு சதவீதம் உண்மைமா. கண்டிப்பா கமெண்ட்ல பண்ணுவாங்க, நீங்க சொல்றது உண்மையை. எங்ககிட்ட பணம் நிறைய இருந்த போது எங்க வீடு முழுவதும் சில்லறை காசு சிதறி இருந்தது.
இருந்தது.
இல்லாத போது எப்ப நான் பணத்தை ஈர்க்கணும் அதுக்காக ஒரு பரிகாரம் பண்ண ஆரம்பிச்சனோ அப்ப அந்த செயல்பாடெல்லாம் எங்க வீட்டுல எல்லாம் ஆயிரம் ரூபாய் ஐநூறு ரூபாய் புது நோட்டா இருந்தாலும் அதை முடிச்சு நாங்க பத்திரப்படுத்தி தான் வைப்போம். அதனால எங்களுக்கு பெருசா அடுத்தடுத்து அட்ராக்ட் பண்ண மாதிரியே தெரியலன்னு தான் சொல்லுவாங்க. அப்ப மணி ஃப்ளோ எந்த வீட்டுல இருக்கிறதோ அங்க சில்லறை பணத்துக்கு தான் நிறைய முக்கியத்துவம் இருக்கும். அப்ப பெரிய பணக்காரர் இருக்காருன்னா அவர் காரை போய் நீங்க செக் பண்ணீங்கன்னா அவர்கிட்ட ஃப்ரெஷ் கேஷ் நோட்ஸ் வந்து நிறைய இருக்கும். பத்து ரூபாய் நோட்டு, ஐம்பது ரூபாய் நோட்டு நிறைய இருக்கும். யாராவது ஒருத்தவங்க தானம் கேட்க வராங்கன்னா அதை எடுத்து கொடுப்பாங்க. ஏன்னா அந்த ஃப்ரெஷ்ஷான பண ஸ்மெல்லுக்கு மணி அட்ராக்ட் பண்ற க்ரோத் அதிகம். நான் மணி அட்ராக்ஷன் கிளாஸ்ல எப்போதுமே மக்களுக்கு ஒன்று சொல்லி கொடுப்பேன். என்ன சொல்லி கொடுப்பேன்னா, உங்களால வந்து பத்தாயிரம் ரூபாய் தான் இருக்குன்னும் போது அது இந்த காலகட்டத்துல சிறு தொகை தான்.
ம்.
ஆனா அந்த பத்தாயிரம் ரூபாயே நீங்க பத்து பத்து ரூபா ஃப்ரெஷ் நோட்டா வச்சுக்கிட்டீங்கன்னா நிறைய இருக்கிற மாதிரி இருக்கும் இல்லையா?
நிறைய இருக்கும். ம்.
அந்த நிறைய இருக்கிற விஷயத்த நீங்க கண்ணுல அப்படியே உங்க வீட்டோடைய லாக்கர்ல அடுக்கி பார்த்து அதை ரசிங்க. அந்த பத்து ரூபாய் நோட்டு கூடிய சீக்கிரம் ஐநூறு ரூபாய் நோட்டா மாறுவதற்கான மன தெளிவை தந்து உங்களை அடுத்தடுத்து அதை மூவ் பண்ணி யூனிவர்ஸ்லால பக்காவா செயல்படுத்தும்னு என் மணி அட்ராக்ஷன் கிளாஸ்ல நிறைய அவங்களுக்கு நான் சொல்லி கொடுப்பேன். அதை ஃபாலோ பண்ணி நிறைய பேர் குட் ரிசல்ட்டை வந்து எடுக்கவும் செய்தார்கள்.
எடுத்திருக்காங்க. ம்.
ஆகையினால இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் முதல்ல அடிப்படையில வீட்டுல செயல்படுத்திட்டு அதுக்கு பிறகுதான் என்ன பண்ணணும்னா நம்ம மணி அட்ராக்ஷன் பத்தி, கோல்டு சில்வர் அட்ராக்ஷன் பத்தியே என்ன பண்ணணும், திங்க் பண்ணணும்.
யோசிக்கணும்.
இப்போ ஒரு சில்வர் ஐட்டம் வாங்குறோம்னா அதை பூட்டி வைக்கிறதுக்கு இல்ல, பயன்படுத்த.
ம். ம்.
ஒரு நகை வாங்குறோம்னா அது பூட்டி வைக்கிறதுக்கு இல்ல, பயன்படுத்த. இந்த வெள்ளி, தங்கம், சில்லறை காசு, பணம் இது எல்லாம் எந்த வீட்டில் பயன்பாடோடு சுழற்சி நிலையோடு இருக்கிறதோ அந்த வீட்டில்தான் மேலும் மேலும் செல்வ நிலை உயரும். இது சுழற்சி நிலை இல்லாமல் ஓரிடத்தில் தேங்கி இருக்கிறது என்றால் அந்த வீட்டில் நோய் ஏற்பட்டு அடகுதான் போகும். அப்போ இதை நம்ம வந்து நல்லா புரிஞ்சுக்கணும்.
புரியுது. ம்.
நூறு சவரன் ஒரு பெண் எடுத்து வச்சிருப்பாங்க, ஆனா போட மாட்டாங்க, சும்மா பில்லு மாதிரி ஒரு செயினை போட்டிருப்பாங்க.
ம்.
இவர்களுக்கு எல்லாமே நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா நோய்கள் வந்து அதிகமா பணத்தை விரயம் பண்றதை கண்கூடாக என்ன பண்ணுவாங்கன்னா பார்ப்பார்கள்.
பார்க்கலாம். ம்.
சரி, இப்ப புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
ம். ம்.
ஒரு விஷயத்தை அட்ராக்ட் பண்ணணும்னா அதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணணும், நம்மளால வெள்ளி நாணயமாக தங்க நாணயமாக பல இடங்கள்ல வைக்க முடியவில்லை என்றாலும் சில்லறை நாணய குவியல்களை வீட்டில் எல்லா இடத்திலும் வைப்பதற்கு ஏதுவாக இருக்கணும்.
சில்லறை நாணயங்களை. ம்.
சமையல் அறைக்கு போகணுமா, ரெண்டு ரூபாய் சாக்லேட் வாங்க உங்க குழந்தை கேட்கதா அங்க இருந்து எடுத்து கொடுக்கணும், ஹால்ல இருந்து எடுத்து கொடுக்கணும், பெட்ரூம்ல இருந்து எடுத்து கொடுக்கணும். எங்கெங்கெல்லாம் இருக்கோ அங்கெல்லாம் ஒரு கிண்ணத்தில் சில்லறை நாணயம் இருந்து அதை சிறு குழந்தைகளுக்கு நீங்க சில்லறைக்காக எடுத்து கொடுக்கும் பொழுது அதுதான் மிகப்பெரிய வெற்றி. ஏன்னா சிறு குழந்தைகள் வந்து குரு காரகத்துவம், அதனால அவர்களுக்கு சாக்லேட் வாங்கணும், ஐஸ்கிரீம் வாங்கணும் இப்படி வந்து கேட்பாங்களா இல்லையா?
ஆமா, நிச்சயமா.
அப்ப நம்ம நூறு ரூபாய் ஐநூறு ரூபாய்லாம் கொடுக்க மாட்டோம்.
கொடுக்க முடியாது.
இதை நம்ம முன்னோர்கள் செஞ்சாங்கன்னு சொல்றீங்களா இல்லைன்னு சொல்றீங்களா?
நிச்சயமா செஞ்சாங்க. நானே நிறைய முறை வாங்கியிருக்கேன்.
ஆஹ் நிறைய முறை பண்ணியிருக்கீங்க இல்லையா? அப்போ இதுதான் அந்த செல்வத்தை தேக்கிய நம் முன்னோர்களின் ரகசியம். அப்ப எல்லாமே பொற்கிழி தான். அப்ப இருந்தவரை எல்லாமே வேற லெவல்ல இருந்தது. இதெல்லாம் இன்னைக்கு நம்ம பாரம்பரியத்துல மறந்த சம்பிரதாயங்கள்ல ஒன்று.
ஒன்று.
இதை மீண்டும் திருப்பி கொண்டு வந்தால் அந்த லட்சுமியினுடைய அருள் பரிபூரணமாக இருக்கும். இதை உறுதியா சொல்றேன், சுக்கிர திசை நன்றாக இருப்பவர்கள், சுக்கிரன் நன்றாக இருப்பவர்களுக்கு இந்த கேரக்டர் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இருக்கும். அதை எழுதி வச்சுக்கோங்க. ரைட். அதுக்கு அடுத்தபடியா எந்த விஷயத்துல நகை வாங்குறது ரொம்ப நல்லது, அதிர்ஷ்டமான நகையா வாங்கணும்னா அது எப்படி?
ம்.
இப்போ ஒரு சிலருக்கு ஒரு குறிப்பிட்ட நகையோ வெள்ளி பொருளோ வாங்கும் பொழுது அது அடிக்கடி திரும்ப சேர்ந்துகிட்டே இருக்கும்.
ம்.
அதை வந்து ஒரு சென்டிமெண்டா இது எனக்கு ராசியானதுன்னு நிறைய பேர் சொல்லி நம்ம கேட்டிருப்போம். இதை நமக்கு உருவாக்கி கொடுக்கக்கூடிய நட்சத்திரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா நம்ம பிறந்த நட்சத்திரத்திலிருந்து இருபத்தி நான்காவது நட்சத்திரம்.
இப்ப உதாரணமா அஸ்வினி நட்சத்திரத்துல ஒருத்தர் பிறந்திருக்காருன்னா அவருடைய இருபத்தி நான்காவது நட்சத்திரம் சதயம். அப்ப அவர் சதய நட்சத்திரத்துல போயிட்டு ஒரு தங்க நகை வாங்கி தன்னுடைய உடலில் அணிந்து கொள்கிறார் என்றால் அது அவருக்கு அன்று முதல் அதிர்ஷ்டகாரமான ஒரு பொருளாக இருக்கும். அதற்கு பின் அவர் பார்க்கக்கூடிய நபர், பழகக்கூடிய நபர், அவருக்கு வந்து உதவக்கூடிய நபர் எல்லாம் பாசிட்டிவா பேசுறவங்களாவே இருப்பாங்க. திருவள்ளுவரே ஒரு விஷயம் சொல்லியிருக்காருமா, இன்சொல் யார் பேசுகிறாரோ அவங்களுக்கு கர்ம வினை குறையுமா. இன்சொல் அப்படின்ற ஒரு விஷயத்தை எந்த சூழல்ல எவர் ஒருவர் பேசுகிறாரோ அவருக்கு வினை அண்டாதுன்னு அவரே சொல்லியிருக்காரு. அப்ப அது கூடவா நமக்கு கஷ்டம்? அப்ப என்னன்னா கர்மாவை வச்சு நம்மளை சுத்தி இருக்கிறவங்க இன்சொல்ல இருக்கிறாங்களா அல்லது வந்து கெடுதலான சொல்ல பேசுறவங்க இருக்காங்களான்ற பொறுத்து நம் வினை எப்படி நம்மளால முடிவு செய்ய முடியுமா முடியாதா?
முடிவு பண்ணலாம் நிச்சயமா.
அப்போ ஒரு நல்ல நேரத்தில் ஒரு செயலை செய்வதன் மூலம் நமக்கு என்ன நடக்கிறது என்றால், நம்மை சுற்றி நம்மளுடைய துன்பமான காலகட்டத்தில் இன்சொல் பேசுபவர்களை மட்டுமே இந்த பிரபஞ்சம் தரும். நமக்கு வினையின் தன்மை ரொம்ப பாவத்தின் தன்மை அதிகமாக இருக்குன்னா நம்மளை சுற்றி நம் பார்க்கிற நபரிலிருந்து தீய சொல், எதிர்மறையான சொல் உள்ள நபரையே நமக்கு சுத்தி வைத்திருக்கும். சோ சுற்றுப்புறமே நம்மை இயக்கும். இப்ப இதுல இருந்தே புரியும் வினையினுடைய அளவை நம்மளால எப்படி முடிவு செய்ய முடியும்னு. அப்ப அந்த இருபத்தி நான்காவது நட்சத்திரம் என்பது நம் வாழ்வில் உயர்வை தரும் நட்சத்திரம். அதுல ஒரு நகை வாங்கியோ அல்லது ஒரு வெள்ளி முதல்ல வாங்கிட்டு நகை வாங்கணும்.
ம்.
நீங்க அரை பவுன் வாங்குறீங்கன்னாலும் ஃபர்ஸ்ட் என்ன வாங்கணும்னா முதல்ல ஒரு நூறு ரூபாய்க்கு ஒரு சில்வர் காயின் வாங்கிட்டு வாங்குற எந்த நகையும் உங்களை விட்டு வெளியில் செல்லாது என்பதுதான் யதார்த்தமான ஒரு உண்மை.
வெள்ளி போகாது.
அதை இருபத்தி நான்காவது நட்சத்திரத்தில் வாங்குறது ரொம்ப நல்லது. அதை விட்ட நான் நிறைய முறை சொல்லியிருக்கேன், ரேவதி நட்சத்திரத்துல வாங்கினா நல்ல நகை சேரும், பூச நட்சத்திரத்துல வாங்கினா சேரும்னு சொல்லியிருக்கேன். இதை அதை தாண்டி அட்வான்ஸ்டான பலன் இருபத்தி நாலாவது நட்சத்திரம் அவரவர் பிறந்த நட்சத்திரத்திலிருந்து இருபத்தி நான்காவது நட்சத்திரத்தில் வாங்குகின்ற பொழுது மிகப்பெரிய மாற்றம் இருக்குமா.
நானாவது நட்சத்திரம். சூப்பர். ரொம்ப ஒரு அருமையான தகவலா கொடுத்திருக்கீங்க. ஏன்னா நிறைய பேரோட சந்தேகம், எனக்கு வந்து நகை சேரல, வெள்ளி பொருட்கள் சேர மாட்டேங்குது, என் பொண்ணுக்கு கல்யாணத்துக்கு சேர்க்கணும் அப்படின்லாம் நிறைய பேர் நம்ம கமெண்ட்ஸ்ல கூட கேட்டிருந்தாங்க. அவங்க எல்லாருக்கும் இது ஒரு தெளிவான விளக்கமான பதிவா இருந்திருக்கும் குருஜி.
பதிவு
நன்றிகள்.
நல்லதுமா. வெற்றிவேல் முருகா.
இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் பயனுள்ள பதிவா அமைஞ்சுதுன்னு நினைச்சீங்கன்னா இதை மத்தவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம aanmeega parikaram இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதோடு மட்டும் இல்லாம வருகின்ற பிப்ரவரி மாதம் நான்காம் தேதியிலிருந்து எட்டாம் தேதி வரை ஐந்து நாட்கள் குருஜி வந்து வாஸ்து கிளாஸ் வந்து டைரக்ட் கிளாஸா போடுறாங்க. சோ வாஸ்துவை பத்தி தெரிஞ்சுக்கணும், ஜோதிடமும் வாஸ்துவும் வேறல்ல அப்படின்னு சொல்லி நிறைய நல்ல விஷயங்கள் நமக்கு தொடர்ந்து நிறைய பதிவுகள் வாயிலா கொடுத்துட்டு வராங்க. அதை பத்தின இன்னும் இன்டெப்தான விஷயங்கள் நீங்க தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா இந்த வாஸ்து கிளாஸை, அதுவும் டைரக்ட் கிளாஸை பயன்படுத்திக்கோங்க. உங்க வாழ்க்கையில வாஸ்துவை நீங்களும் மாற்றலாம். உங்க இல்லத்துல இருக்கக்கூடிய நிறைய வாஸ்து குறைபாடுகளை நாமே நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டு சரி செய்வதற்கு அது ஒரு வாய்ப்பாக அமையட்டும். இதே மாதிரி வேற ஒரு நல்ல நிகழ்ச்சியில உங்க எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.